இந்த நிலம்பூர் தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் ஆகுது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி இந்த ஏரியா ஃபுல்லாக நடவு பண்ணோம். இப்போ வந்து நவம்பர் அஞ்சாம் தேதி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கரெக்டாக பத்து மாசத்துல இது கிட்டத்தட்ட வந்து பத்து அடிக்கு மேலே போயிடுச்சு. எப்படின்னா கொஞ்சம் நாங்கள் பராமரிப்பு பண்ணோம். என்னன்னா ப்ராப்பராக வந்து ட்ரிப் இரிகேஷன் கொடுத்தேன். ஒரு தடவை வந்து எரு வச்சிருக்கேன், ஒரு தடவை டிஏபி வச்சிருக்கேன், வேற பராமரிப்பு எதுவும் இல்லை. பட் தேக்கு வளர்க்குறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாரும் மல மரப்பயிர் வளர்க்குற மாதிரி எல்லாராலையுமே தேக்கு வளர்த்துற முடியாது. ஏன்னா தேக்குக்கு வந்து பராமரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன மாதிரி பராமரிப்புன்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்த தேக்கு வளர்ப்புல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பராமரிப்பு. என்ன மாதிரி பராமரிப்புனா, இந்த மாதிரி இலைகள் இருக்கும். இந்த இலைகளுக்கு நடுவில் இந்த மாதிரி கணு இருக்கும். இந்த கணுவை வந்து நீங்க இந்த கையில எடுக்கிற இந்த பதத்திலேயே நீங்க எடுத்துடணும். விட்டிங்கன்னா கிளையா மாறிடும். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேக்கு ரொம்ப மோசமா போறது இந்த மாதிரி கணுனால தான். இப்போ இந்த நிலம்பூர் தேக்குலையுமே வந்து நார்மல் தேக்கு அளவுக்கு வந்து உங்களுக்கு கிளைகள் வராது, பட் வளரும். அப்போ நீங்கள் வந்து என்னன்னா இந்த மாதிரி வந்து நடந்து காலையில் போகும்போது வரும்போதே வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துடணும். கீழே கீழே எல்லா இடத்துலையுமே வரும். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டாலே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடும். இது மட்டும் தான் வந்து பராமரிப்பு. முப்பது நாட்களுக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து மோனோகுரோட்டோபாஸ், முப்பது நாளைக்கு ஒரு தடவை வந்து யூரியாவோ டிஏபியோ இல்லை வந்து இயற்கை உரங்களோ ஏதாச்சும் ஒன்று வச்சிங்கன்னா வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இது முழுக்க முழுக்க வந்து இது வந்து களிமண் தான். ஏன்னா வந்து இந்த குளத்து கரையில குளத்தை வெட்டி போட்டதெல்லாம் வச்சுக்கோம். முடிஞ்ச வரை வந்து தண்ணி நிற்கிற இடங்கள்ல வந்து தேர்க்க முடிஞ்ச வரை வந்து தண்ணி நிற்கிற இடத்துங்கள்ல வந்து தேக்க நடவு பண்றதை தவிர்த்துருங்க. ஏன்னா இது என்னதான் நிலம்பூர் தேக்கா இருந்தாலும் நம்ம நாட்டு தேக்கை விட ஒரு பத்து மடங்கு நீரை அதிகம் தாங்கினாலுமே அதிகமாக தண்ணி நிற்கும் போது அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரியா சப்போர்ட் பண்ணி வளர்க்குற பட்சத்தில் இந்த ஒரு நிலம்பூர் தேக்கு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இருபது அடி டெஃபினட்டாக வளர்ந்துரும். இதோட தாய் மரங்கள் பார்த்தீங்கன்னா சிபிடி ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட தாய் மரம் வந்து கேண்டிடேட் பிளஸ் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் மரங்கள். குறைந்தபட்சம் வந்து ஐம்பத்தி மூணு வருஷம், அறுபது வருஷம், எண்பது வருஷம்ட்டு கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சர்டிஃபிகேட் போட்டு காட்டில் வந்து தகடு அடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மரங்கள்ல தான் சீடு கலெக்ட் பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தாய் மரத்தை வந்து செலக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்து அதை ஒரு வருஷம் அந்த கிழங்கா மாத்துறதுக்கு, அந்த விதையை கிழங்கா மாத்துறதுக்கு மினிமம் பன்னெண்டு மாசத்துக்கு மேலே எடுத்துக்குவோம் டைமு. இன்னொன்று வெரைட்டி இருக்கு, கோகோ பீட்டில் வளர்ப்போம். அது வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட கேரட் சைஸே இருக்கும் கிழங்கு. அது வந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மாதம் அதை வளர்ப்போம். அந்த மாதிரி சைஸான ஒரு கிழங்கு எடுத்து பேக்கில் போட்டு ஒரு அந்த குவாலிட்டிக்கு கொண்டு வந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாள் அந்த செடியை மேலே வளர்த்து உங்கள் கையில் கொடுக்கும் பொழுது டெஃபினட்டாக இந்த மாதிரி வளரும். ஏன்னா எங்களோட மண் வந்து அவ்வளோ ஒரு செழிப்பான மண் கிடையாது. இங்கேயே இந்த அளவுக்கு வளரும் போது உங்கள் இடத்துல ஒரு செம்மண்ணோ நல்லா வ எல்லா பொருட்களும் எல்லா விவசாயம் விளையிற மண் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதோட வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக இருக்கும்.